பிரபல கிரிக்கெட் வீரரான Mohammed Shami அவர்கள் தற்பொழுது அவருடைய கால் பாதத்தில் ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறதுனால அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதற்காக பல ரசிகர்களும் அவருக்கு சீக்கிரமா குணமடைந்து வரைய வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் Mohammed Shami அவர்களுக்கு அவர் விரைவில் குணமடைந்து வர வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியிலும் பெருமளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. அதாவது இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஒரு முக்கியமான பிளேயரா இருக்கக்கூடியவர் தான் Mohammed Shami. தற்பொழுது இவருடைய பங்களிப்பு இந்தியன் டீம்ல பெரிதளவில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம Mohammed Shami அவர்கள் அவருடைய கால் பாதத்துல ஆபரேஷன் பண்ணியிருக்கிறதுனால இப்போ தற்பொழுது ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கவும் பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் தற்பொழுது அவருக்கு ரசிகர்கள் பலரும் வந்துட்டு சீக்கிரமா அவர் குணமடைந்து வர வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் அவர் குணமடைந்து வர என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி Mohammed Shami அவரை மென்ஷன் பண்ணி சீக்கிரமாவே நீங்க கண்டிப்பா குணமடைந்து வந்துருவீங்க நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்ததுமே தான் பல ரசிகர்களும் பாராட்டிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் இவர் நரேந்திர மோடி அவருடைய ஆதரவாளரா அப்படின்னு பல ரசிகர்களும் பல பொதுமக்களும் கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.